உயர் நீதிமன்றம் கேட்குது, ஏயா 200 பேரை வீட்டுக்கு முன்னாடி கூச்சிட்டீங்கன்னா காவல்துறை உனக்கு பயப்படுமா? சட்ட ஒழுங்கு பயப்படுமா? ஜனநாயகம் பயப்படுமா? நீதிமன்றம் பயப்படுமான்னு நீதிமன்றத்தில் கேட்குறார். யார்? நீதியரசர் அந்த எம்எல்ஏ பற்றி கேட்குறார்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு. இப்போ இந்த வழக்கில் ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி பொற்கொடி உண்மை குற்றவாளி தப்பிச்சுக்கிட்டான், அந்த அம்மா தொடர்ந்து சொல்கிறாங்க.
ம்.
உழவு புரொடக்ஷன் தயாரிப்பில் அருண் சிவா இயக்கத்தில் அழகப்பா நடிக்கும் கானல் திரைப்படம் பிஹைண்ட் சினிமா சமூக வலைதளங்களில் வெளியாகிறது.
அப்போது சட்டம் ஒழுங்கு காவல்துறையிட்டு இல்லை, யார்கிட்ட இருக்குது? அரசியல்வாதிட்டு இருக்கு. காவல்துறை வாகனத்தில் ஆள் கடத்தலுக்கு பயன்படுத்தப்படுகிறதுனா இங்கே சட்டம் ஒழுங்கு இருக்கா?
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இப்போ தமிழகத்துல போலீஸ் திமுக ஆட்சிக்கு கீழே எப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க? உங்க பார்வை என்ன இதுல?
இல்லை, திமுக ஆட்சியில் அதிமுக ஆட்சி, இப்போ இரண்டு ஆட்சியும்
ம்.
பெரிய வேறுபாடு இல்லை. காவல்துறையினுடைய நேர்மையான அதிகாரிகள் இந்த இரண்டு ஆட்சிகளிலும் பணியாற்ற முடியல.
நேர்மையான ஆஃபீஸர்ஸே வந்து ஒழுங்கா ஒர்க் பண்ண முடியலன்னு சொல்றேன்.
முடியல. உதாரணத்திற்கு யார் அந்த சார்?
ம்.
அதில் ரவி ராகவேந்திரா ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸ். என்னை சுதந்திரமாக பணியாற்ற விட மறுக்கிறார்கள். எனக்கு உயர் அதிகாரிகளான 3 பெண் அதிகாரிகள் என்னுடைய விசாரணையை முடக்குகிறார்கள். காவல்துறை பணியே எனக்கு வேண்டாம், இதிலிருந்து விசாரணையிலிருந்து விலகுகிறேன், காவல்துறை பணியிலிருந்தே விலகுகிறேன். யார் போயிட்டா? அந்த விசாரணை அதிகாரி ரவி ராகவேந்திரா. யார் அந்த சார்? ஒரே குற்றவாளி ஞானசேகரன், ரெண்டாவது குற்றவாளி ஞானசேகரன், மூணாவது குற்றவாளி ஞானசேகரன், A1 A2 AZ எல்லாம் யார்? ஞானசேகரன்.
ஞானசேகரன்.
அதற்கு பின்பு பல வழக்குகள் நிலுவையில் இருக்குது. ஞானசேகரன் வழக்கு ஆரம்பித்து மிக விரைவில் தண்டனை கொடுத்தாச்சு. இவ்வளோ அவசரம் ஏன்? யாரை மறைக்க நினைக்கிறீர்கள்? ஒரு ஞானசேகரன் தனியாக இந்த வேலையை செய்திருக்க முடியுமா? இவன் ஒரு ப்ரொஃபஷனல் குற்றவாளி, பல வழக்கு நிலுவையில் இருக்கு. அப்போ இவனை காப்பாற்றியது எது? எந்த அரசியல் அதிகாரம்? இவனுக்கு பின்னால் உள்ளது எந்த கட்சி, எந்த பிரமுகர்? இப்படி பல கேள்விகளுக்கு விடை புதை குழியில் புதைக்கப்பட்டது.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு. இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சிபிஐக்கு போகணுங்குது அந்த அம்மா பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங்.
ஆ.
ஏன் மாநில அரசு ஏன் சரியாக விசாரிக்கலையா? மாநில அரசு மீது அந்த அம்மாவுக்கு நம்பிக்கை இல்லையா? திருவேங்கடம் என்கவுண்டர் ஏன் எதற்காக சுட்டு கொல்லப்பட்டார்? உண்மையை சுட்டு கொல்லப்பட்டாரா? அந்த வழக்கில் 3 பேர் என்கவுண்டர், 3 பேர் உண்மையை சொன்னதனால் என்கவுண்டர் பண்ணப்பட்டார்களா? ஏன்னா இப்போ இந்த வழக்கில் ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி பொற்கொடி, எனக்கு இந்த உண்மை குற்றவாளி தப்பிச்சுக்கிட்டான் அந்த அம்மா தொடர்ந்து சொல்கிறாங்க.
ம்.
சிபிஐ விசாரணை வேணும். எப்போ மாநில அரசு விசாரணை முடித்தது அந்த அம்மாவுக்கு என்ன நம்பிக்கையே இல்லை.
நம்பிக்கை இல்லை. ம்.
மாநில அரசு அதிகாரிகளும் சிபிஐ அதிகாரிகளும் எல்லாமே போலீஸ் அகாடமியில் படித்தவங்க தான். இவர் இந்த சிபிஐயில் இருக்கக்கூடியவர்கள் எங்கே வெளிநாட்டிலிருந்து படிச்சுட்டு இறங்குனாங்க? இல்லை, எல்லாமே ஐபிஎஸ், இந்தியன் போலீஸ் சர்வீஸ் தான். அப்போது இந்த வழக்கில் ஏதோ ஒரு மர்மம் புதைந்திருக்கிறது. அதனால் எனக்கு என்னுடைய கணவனுக்கு இன்னைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கல, சிபிஐ வழக்கு வேணும் அந்த அம்மா நிற்குது.
உண்மையான குற்றவாளிகள்.
அப்போ தமிழக காவல்துறை எங்கே கோட்டை விட்டது, எங்கே கை கட்டப்பட்டது? 3 என்கவுண்டர் ஏன் அவசர அவசரமாக நிகழ்த்தப்பட்டது? அப்போ உண்மை குற்றவாளியை தப்பிப்பதற்காகவா, இல்லை உண்மை குற்றவாளியை காப்பாற்றுவதற்காகவா இந்த 3 என்கவுண்டர்? இப்படி பல விஷயங்களை காவல்துறை மீது பழி போட வேண்டியது. இப்போ அதே போல் நார்கோட்டிக்ஸ், போதை, நம்ம ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டிருக்கார்.
ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டிருக்காரு.
ஸ்ரீகாந்துக்கு மட்டும்தான் பிரசாத் சப்ளை பண்ணாரா இந்த கொகைனை? 1 கிராம் 12,000 ரூபா. அவருடைய பட்டியலில் ஒரே ஒரு ஆள் தான், ஒரே ஒரு ஆளுக்காக தான் அவர் வியாபாரத்தை ஆரம்பித்தாரா? ஸ்ரீகாந்த் மட்டும்தான் அவருடைய கஸ்டமரா? டீ கடை வச்சுருக்கிறவனா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் 100 500 கஸ்டமர் வரான், டீ குடிச்சிட்டு போகிறான், போண்டா தின்னுட்டு வரான். நான் கூட அந்த கார்னரில் நல்லாயிருக்கும் போண்டா சாப்பிட்டு தான் வரேன். அப்போது ஸ்ரீகாந்தோடு முடிஞ்சு போச்சா? ஸ்ரீகாந்துக்கு தாண்டி யாரும் போகலையா? பிரசாந்த் உடைய கஸ்டமர் மொத்தம் எத்தனை பேர்? குகையினுடைய கஸ்டமர் எத்தனை நடிகர், எத்தனை நடிகை, எத்தனை துணை நடிகை, எத்தனை இயக்குனர், எல்லா லிஸ்ட்டு வேணுமில்ல. ஒரு குற்றவாளி ஒரே ஒருவரை நோக்கி மட்டும் 1 கிராம் வியாபாரத்தை பண்ணிட்டு அவன் ஜீவிதிக்க முடியும். அவன் பெரிய தயாரிப்பாளரான். யார் இந்த கோகைன் விற்பனையாளர்?
ம்.
பெரிய தயாரிப்பாளர்னா எத்தனை கோடி அதில் இருந்தால் பணம் எடுக்க முடியும்?
பிரசாந்த்.
கோடம்பாக்கத்துக்கு கோடிகள் இல்லாமல் வரவே முடியாது. அப்போ ஒரே கஸ்டமர் தானா? 1 கிராம் வாங்குற ஒரே கஸ்டமர் தானா ஸ்ரீகாந்த்? இப்போ அடுத்து இன்னொரு கஸ்டமர் தேடிட்டு இருக்காங்க. ஸ்ரீகாந்தை ஒரு ப்ரைவேட் ஏஜென்சிகிட்ட கொடுங்க, எப்போ பிரசாந்த ஒரு ப்ரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சியில் கொடுங்க, எத்தனை பேருக்கு விற்றா, எத்தனை வருஷம் விற்றுருக்கான், எங்கே பர்ச்சேஸ் பண்ணுறான், எத்தனை லட்சம் இதில் சம்பாரிச்சிருக்கான், யார் யார் உன்னுடைய கஸ்டமர், ஆண் எத்தனை பேர், பெண் எத்தனை பேர், குழந்தை எத்தனை பேர், பையன் எத்தனை பேர், கல்லூரி மாணவன் எத்தனை பேர், எல்லா பட்டியலும் வந்துடும். இப்போ காவல்துறை ஸ்ரீகாந்த் வழக்கில் பிரசாந்தை உண்மையை சொல்ல மறுக்கிறது.
சார், நம்ம இவ்வளோ பேசுகிறோம்ல சார், ஆனால் அரசு தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 2024க்கு முன்னாடி இருந்ததை விட இப்போல்லாம் வந்து குற்றங்கள் ரொம்ப கம்மியாயிருச்சு, அதுவும் லாஸ்ட் வருஷத்தோட இப்போ கம்பேர் பண்ணும்போது இன்னும் குற்றங்கள்லாம் கம்மியாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா? இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது ஏற்றுக்கக்கூடிய வகையில் இருக்கா?
இது வந்து கவுண்டமணி செந்தில் 2 பேர் இருந்தாங்க. மொத்தமாக அடித்த ஜோக் எப்படி இருக்கும்? ஏடிஜிபி கைது செய்யப்படுகிறார், ஒரு எம்எல்ஏ கைது செய்யப்படுகிறார். உயர்நீதிமன்றம் கூப்பிடுது, ஏயா உனக்கு என்ன வேலை, 70,000 பேர் உனக்கு ஓட்டு போட்டிருக்கான், ஆள் கடத்தல் தான் உனக்கு வேலையா? ஏடிஜிபி அவர் அடுத்து டிஜிபி ஆவார். தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கே அவர் தான். ஏறக்குறைய ஒரு 80,000 காவல்துறைக்கு அவர் தான் தலைவர். டிஜிபியாக இந்த சீட்டில் உட்கார்ந்தாருன்னா 80,000 பேர் ஆம்டு போலீஸோட 1,00,000 பேருக்கு அவர் தான் தளபதி, அவர் தான் கட்டளை தளபதி, அவர் தான் கமாண்டிங் ஆஃபீஸர், அவர் தான். அவரை ஆள் கடத்தலுக்கு என்ன அனுப்புகிறாரு? ஜீப் அனுப்புகிறார். செந்தில்குமார் 5 பேர் அரசியல்வாதி, புள்ளிங்கோ, எல்லாம் சம்மர் கட்டி அடித்து மேலே மட்டும் முடி இருக்குது, காது குத்தியிருக்கான், குடுமி வச்சுருக்கான், பூ போட்டிருக்கான், மூ குத்தியிருக்கான், என்னையா ஆள். காவல்துறை வாகனத்தில் போய் அந்த தனுஷுடைய தம்பியை கடத்துறானுங்க.
ம்.
ஏடிஜிபியே ஆள் கடத்தலர் இருக்காருன்னா இங்கே சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குதா இல்லையா?
கண்டிப்பாக
இதை இல்லைங்க, நேர்மையாக பணியாற்றுகிறோம், ஏடிஜிபி தெரியாமல் கடத்திட்டார், எம்எல்ஏ தெரியாமல் புள்ளிங்கோட அனுப்பிட்டார். உயர் நீதிமன்றம் கேட்குது, ஏயா 200 பேரை வீட்டுக்கு முன்னாடி கூச்சிட்டீங்கன்னா காவல்துறை உனக்கு பயப்படுமா? சட்ட ஒழுங்கு பயப்படுமா? ஜனநாயகம் பயப்படுமா? நீதிமன்றம் பயப்படுமான்னு நீதிமன்றத்தில் கேட்குறார். யார்? நீதியரசர் அந்த எம்எல்ஏ பற்றி கேட்குறார். அப்போ தனுஷுடைய அம்மா மிரட்டப்படுகிறார். இந்த கடத்தலுக்கும் ஏடிஜிபி ஜெயராமுக்கும் சம்மந்தமே இல்லை, இந்த கடத்தலுக்கும் ஜெகன்மூர்த்திக்கும் சம்மந்தமே இல்லை.
சம்மந்தம்.
அப்போது சட்டம் ஒழுங்கு காவல்துறைகிட்ட இல்லை, யார்கிட்ட இருக்குது? அரசியல்வாதிகிட்ட இருக்குது. காவல்துறை வாகனத்தில் ஆள் கடத்தலுக்கு பயன்படுத்தப்படுகிறதுனா இங்கே சட்டம் ஒழுங்கு இருக்கா? செந்தில்குமாரோட எஸ்ஐயே போகிறார் கடத்தலுக்கு. காதல் ஜோடியை பிரிப்பதற்கு 50 லட்சம் ரூபாய் பேரம். அந்த பொண்ணு பேரில் 500 கோடி சொத்து இருக்கு. ஒரு பெரிய அரசியல்வாதியினுடைய பினாமி தான் அவங்க அப்பா வனராஜன். இதெல்லாம் எந்த நாட்டில் நடக்குது? அரசியல்வாதி மக்களுக்கு சொத்தை கொள்ளையடித்து ஒரு பினாமியை உருவாக்கி வச்சுருக்கான். அந்த பினாமி பேரில் உழைக்காத ஒருவன் பேரில் 500 கோடி ரூபா சொத்து. அந்த 500 கோடி ரூபா சொத்து, அந்த விஜயாசிரிய 500 கோடி ரூபா சொத்து இருக்குன்னு பார்த்து இன்ஸ்டாகிராமில் லவ்வுகிறார். யார்? தனுஷ். இங்கேருந்து திருவலங்காடு, இங்கேருந்து எங்கே போகிறாரு? சேனி போகிறார் பைக்கிலேயே. எதுக்கு? 500 கோடி ரூபா சொத்தை அபகரிப்பு. எல்லாம் எங்கே? எல்லாம் இல்லீகல், எல்லாம் இல்லீகல். இதை பிரித்து வைப்பதற்கு 50 லட்ச ரூபா ஏடிஜிபிக்கு எம்எல்ஏவுக்குமான நம்ம பேரம், போலீஸ் வேண போகுது. இப்படி அப்போ இதெல்லாம் காவல்துறை என்று ஒன்று இருக்கா?
5 லட்சம்
சட்டம் என்று ஒன்று இருக்கா? ஜனநாயகம் என்று ஒன்று இருக்கா? நீதிமன்றம் ஒன்று என்ன செய்து கொண்டு இருக்கிறது? நீதிமன்றத்தை ஏமாற்றுகிறார்கள். இந்த மக்களுடைய கடைசி நம்பிக்கை நீதிமன்றம், அது வேறு விஷயம். ஆனால் நீதிபதியாக போய் அற்ற குற்றவாளி தான் தேடி பிடிச்சி கொண்டு வருவார்.
காவலர்
காவலர்கள் தான். காவலர்களை ஆளுங்கட்சியினுடைய ஏவலர்களாக இருக்கு. இந்த பக்கம் என்ன விற்குது? கொகைன் விற்குது. ஒரு கிராம் 12,000 ரூபா, தங்கத்தை விட அதிகம். அது அங்கே நீங்கள் சுசித்ரா சொல்லுது, வெள்ளி தட்டில் வச்சு கொண்டு வருவாங்க, நாங்கள்லாம் எடுத்து அடிச்சுக்குவோம். என்னையா நடக்குது நாட்டில்? வெள்ளி தட்டில் கொகைனை வச்சு கொண்டு வருவாங்க.
கோவை
இப்போது பெரிய நடிகராக அரசியல் தலைவராக வரப்போகிற ஒருவருடைய டின்னரில் நாங்கள்லாம் ஸ்விம்மிங் பூலில் அப்படியே சிப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொகைனை சாப்பிட்டுட்டு போதையிலே ராஜ போதையில் இருப்போம். என்ன போதை? ராஜ போதை. அந்த காலத்து ராஜாக்கள் இருப்பான்ல குட்டி சமஸ்தானத்தில், சோமபானம் சுறாபானத்தை குடிச்சிட்டு அந்த புறத்தில் டான்ஸை பார்த்துட்டு, மண்ணா மும்மாறி பொழிந்தது மண்ணா, டேய் எப்போ மழை பெஞ்சா என்னடா, சரக்கை ஊத்துறா டான்ஸை போடுறா. இப்படி இந்த எம்ஆர் ராதா படத்த வசனத்தை போல இந்த நாடு இப்போ சட்ட ஒழுங்கு பிரச்சனை சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது.
போலீஸ் வந்து இப்போ இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, ஸ்டாலின் அவர்களுடைய கட்டுப்பாட்டிலேயே வந்து போலீஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரின்றாங்க. இன்னொரு பக்கம் போலீஸ் வந்து ஸ்டாலின் அதான் திமுக ஆட்சிக்கு ஏவலாக தான் இருக்குன்றாங்க. இதுல எதுதான் உண்மை சார் அப்போ?
இல்லைம்மா, அதாவதுமா காவலர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அதிகாரத்துக்கு கட்டுப்படணும்.
ம்.
ஒரு கான்ஸ்டபிள் யார் கட்டுப்படணும்? எஸ்ஐ ஹெட் கான்ஸ்டபிள் கட்டுப்படணும்.
எஸ்ஐ.
கான்ஸ்டபிள் யார் கட்டுப்படணும்? ஹெட் கான்ஸ்டபிள், அதாவது தலைமை காவலர் அவர் தான்.
ஆ.
தலைமை காவலர் தான் ஏட்டையா ஹெட் கான்ஸ்டபிள். ஏட்டையா எஸ்ஐ கட்டுப்படணும், எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் கட்டுப்படணும், இன்ஸ்பெக்டர் ஏசி கட்டுப்படணும், ரூரலில் டிஎஸ்பி, டிஎஸ்பி எஸ்பி கட்டுப்படணும், எஸ்பி டிஐஜி கட்டுப்படணும், டிஐஜி ஐஜி கட்டுப்படணும், ஐஜி ஏடிஜிபி, ஏடிஜி டிஜிபி. இங்கே என்ன நடக்குதுன்னா, அரசியல்வாதி நேராக யாருக்கு உத்தரவு போடுறான்? எஸ்பிக்கு உத்தரவு போடுறான்.
இதை என்னுடைய ஆளை விட்டுருங்க, என்னுடைய ஆளை தவறு செய்திருந்தால் நீங்கள் அவனை கொஞ்சம் கண்டுக்காமல் இருங்க.
விட்டுருங்க.
குற்றவாளிகள் பெருகுவதை இப்படித்தாம்மா. காவல்துறை தன்னுடைய கடமையை சரியாக செய்தால் எந்த குற்றவாளி தப்ப முடியாது. மர்டர் கேஸே 15 கேஸு நிலுவையில் இருக்கிற பல குற்றவாளி இருக்கானே. கொலை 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 கொன்று தலையை வெட்டி எடுத்து துடி துடிக்க சாகடிக்கிற அந்த வேலையை உலகத்தில் கொடூரமான வேலை. அதை அப்படி செஞ்சவன் இப்போ 15 வழக்கு நிலுவையில் இருக்கிற A+ குற்றவாளிகள் இருக்கானே, 2000 பேர் இருக்கான் தமிழ்நாடு முழுக்க. அப்போது 100 பேர் 50 பேர் ஒரு மாவட்டத்துக்கு இருக்கான். 40 மாவட்டத்துக்கு 2000 பேர் A+ குற்றவாளி இருக்கான்.
2000.
எல்லாம் ஸ்டாலின் வச்சுருக்காருல்ல, லேண்ட் குரூஸ் இருக்கார், அதில் போகிறோம். சீர்காழி சத்யா நீங்கள் எங்கள் ஈசிஆரில் பிடிக்கும்போது அவனுடைய காருடைய மதிப்பு 4 கோடி. லேண்ட் குரூசர் ஏது அந்த ரவுடிக்கு லேண்ட் குரூசர் வந்தது? அப்போது இதெல்லாம் காவல் எஸ்பிக்கு, அந்த சீர்காழி சிதம்பரம் எஸ்பிக்கு தெரியாதா? காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குற்றவாளிகள் காவல்துறையின் ஆதரவோடு வளர்கிறான். அப்புறம் எப்படி அவனை நீங்கள் கைது பண்ணுவீங்க, சிறையில் போடுவீங்க? இதுதான் இப்போது அந்த காவல்துறை அதிகாரியினுடைய கைகள் அரசியல்வாதிகளால் கட்டப்படுகிறது.
இப்போ திமுக ஆட்சிக்கு எதிராக யார் பேசினாலும் அவங்க கைது செய்யப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது இல்லையா? இது உண்மையா?
இல்லைம்மா, அதாவது திமுக ஆட்சி மட்டும் இல்லை, அதிமுக ஆட்சி காலத்துலையும் இப்படி தான் நடந்தது, திமுக ஆட்சி காலத்துலையும் இப்படி தான் நடந்தது.
அவங்களை எதிர்த்து பேசினா
ஏன்னா இங்கே ஜனநாயக அமைப்புகள் பலவீனமாக இருக்குது. ஜனநாயக அமைப்புகள் பலவீனமாக இருக்குது.
பலவீனம்.
நேராக ஜெனீவாவுக்கு போய் மனித உரிமை அமைப்பில் புகார் சொல்லக்கூடிய அளவுக்கு மனித உரிமை அமைப்புகள் இங்கே வலுவாக இல்லை. அதனால் பல வழக்குகள் போலியாக காவல்துறையால் மிரட்டப்படுகிறது, வழக்கு பதிவு செய்யப்படுகிறது, கைது செய்யப்படுகிறது.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
உழவு புரொடக்ஷன் தயாரிப்பில் அருண் சிவா இயக்கத்தில் அழகப்பா நடிக்கும் கானல் திரைப்படம் பிஹைண்ட் சினிமா சமூக வலைதளங்களில் வெளியாகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.